இறால் குழம்பு செய்ய ஒரு வாணல் எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு மிதமான சூட்டில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெயை ஊற்றி எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனே அதோட தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை வந்து அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பொண்ணு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து கறிவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். அதை விட கொஞ்சம் சோம்பும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கையிலே வந்து நசுக்கி எடுத்துக்க வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்து நல்லா பேஸ்டபுள் ஆகிட்டு பொன் வறுவல் நிறம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நிறம் வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. நல்லா வதப்படுறதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சரி தக்காளியும் சரி நல்லா வதப்பட்டு வந்துடும் சீக்கிரமாக. அதனால் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கலரி விட்டுக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துடுச்சு. எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம சுத்தம் செய்யப்பட்ட எறா மீனை எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எறா நல்லா எல்லாத்தையும் சேர்த்துனா எல்லாமே வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதப்பட்டு வந்துடுச்சு. ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு வந்து மூடி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு அந்த இறால இருக்கிற தண்ணியை வந்து வந்துருச்சு வெளியே. இப்போது நல்லா வதங்கி வந்த உடனே அதோட மஞ்சள் தூள், பெப்பர் எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் அதையும் தேவையான காரத்துக்கு ஏற்றப்போல சேர்த்துக்குங்க. சிம்பிளாக செய்யுங்க. வீட்டில் இருக்கிற வச்சு நம்ம செஞ்சுக்குவோம். அடிஷ்னலாக நம்ம வந்து அதிகமாக வந்து இது பண்ணதால பாருங்கள், ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா வந்து நல்லா மிக்ஸம் ஆகிடுச்சு. நீங்கள் அப்படியே இறக்கிட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் குழம்புக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வந்து நான் கொதிக்க விடுறேன். பாருங்கள், ஓரளவுக்கு கொதி வருது. திருப்பணும் ஒரு 3 மினிட்ஸ் அளவுக்கு வந்து மூடி வச்சுட்டு வேக வைக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சு அதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டு இறக்கி வச்சு பார்க்குறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, குருமா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சிம்பிளாக வீட்டில் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஷ்ஷை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.